சரி நேத்ரன், அதெல்லாம் இருக்கட்டும். அனினாவோட ஹஸ்பண்ட் மேட்டர் என்ன ஆச்சு?
அதுவா, அதான் நான் அன்னைக்கு சொன்னேன்ல, அந்த கவிதையை படிச்சுட்டு அவர் அழுதாருன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் நார்மலாக ஆயிட்டோம்னு சொன்னல, அதுக்கப்புறம் இது வரைக்கும் இன்னுமே எதுவும் நடக்கலை.
அப்படியா? ஆனால் நான் மறுபடியும் அவர் உங்களை தேடி வந்திருப்பாருன்னு தான் நினச்சேனே. பரவாயில்ல, வரவே இல்லை.
அவர் வரதெல்லாம் இருக்கட்டும் அக்கா, ஆனால் ரியோவோட மேட்டர் ஒன்றுமே தெரியவே இல்லை.
அனினாவோட ஹஸ்பண்ட் கிட்ட ரியோவோட நம்பரை வாங்கியிருந்திருக்கலாம்ல, நீ ஏன் வாங்காம விட்ட?
ஏய் ஆமால, நான் எப்படி அதை மிஸ் பண்ணேன் பாரேன். நான் ஒழுங்கா யோசிக்க கூட இல்லை. நல்லா யோசிச்சிருந்தேன்னா எப்போவோ நான் ரியோட நம்பர் வாங்கி நெருப்ப பேசியிருப்பேன். ச்சே, எப்படி நான் அதை யோசிக்காம விட்டேன்? இவ்வளோ நாள் கண்டதையும் போட்டு யோசிச்சுட்டு இருந்ததுக்கு இதை யோசிச்சிருந்தேன்னா அவன் நம்பரை வாங்கி நான் பேசியிருக்கணும். ஆனால் ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் யோசிச்சேன், ஒரு நம்பர் கிடைச்சா நல்லா இருக்குமே, நம்ம கிளாஸ்ல ஒருத்தனோட நம்பர் கிடைச்சா கூட போதும்னு அப்போ யோசிச்சேன் நான். இப்போ யோசிக்க மறந்துருக்கேன். சரி சரி பரவாயில்ல, ஆனால் இனி வாங்கியே ஆகணும். அனினாக்கு ஃபோன் பண்ணி பார்க்கட்டா
அனினா கிட்டலாம் ஃபோன் பண்ணி பேச வேண்டாம், நீ ஸ்ட்ரைட்டாக ரியான் கிட்டேயே வாங்கிக்கோ.
அப்படின்ற?
ம், இந்த ராத்திரியில் அந்த பொண்ணுக்கு நீ ஃபோன் பண்ணும்போது அவங்க வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு?
ஆமால, அதுவும் சரிதான்.
நான் உன்கிட்ட பேச வந்தால் தான் உனக்கு மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது. அது எப்படிடா?
அதுவா, உன்னோட ராசி அப்படி, என்ன பண்றது?
எரும மாடு.
சரி சரி, கோவப்படாத. மாமாவோட டுட்டோரியல் எப்படி இருக்கு பாத்தியா? இன்னைக்கு அவர் ஃபர்ஸ்ட் டே எப்படி போச்சுன்னு கேட்டியா?
ஆ பரவாயில்ல, அங்கே எதுவும் கஷ்டம் இல்லை. நான் பார்த்த வரைக்குமே அங்கே எல்லா வசதியுமே இருக்குது. ஃபஸ்ட் டே ஜாயினிங்கும் எதுவும் கொடுமையாலாம் இல்லை, நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. நான் தான் இங்கே பயந்துட்டே இருந்தேன்டா. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கான், பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னாங்க.
ம், அப்படின்னா நல்ல இடத்துல தான் நீ அவரை கொண்டு போய் ஜாயின் பண்ணி விட்டுருக்க.
<laughs> ஆமாண்டா, நல்ல இடம்தான். என் ஃப்ரெண்டு அங்கே தானே படித்தா, அதனால் சொல்லியிருக்கா.
ம் சரி சரி.
ஏன் நேத்ரன், நவமித்ரா உன்கிட்ட இதை பற்றி எதுவுமே கேட்கலையா இன்னும்?
ஏ நீ வேற, அது தொல்லை தாங்க முடியலடி அக்கா. சும்மா கூட்டு கூட்டு எதனா ஒன்று கேட்டுட்டே இருக்கு. அதனால தான் நான் இப்போ வரைக்கும் வெளியே போகாமல் இருக்கேன். வெளியே போனால் உடனே பிடிச்சி வச்சுக்குது. பைக்கில் வரும்போது சும்மா விடுறாளா? அதுவும் இல்லை, ஏதாவது கொஷின் மேலே கொஷின் கேட்டுட்டே இருக்கா. பைக் ஓட்டவே விட மாட்டேங்கிறா.
<laughs>
நீ வேற சிரிக்காத, டென்ஷன் ஆகுது. ஒருத்தங்க ஒன்று மறைக்கிறாங்கன்னா எதுக்கு சும்மா அதை கேட்டு கேட்டு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கணும்? என்னதான் பழக்கமோ என்னன்னு தெரியல இவளுக்கு.
சரி சரிடா, கோவப்படாத.
அவ என் கூட காலேஜ் போயிட்டு வர வரைக்கும் என்னால் கோவப்படாமல் இருக்கவே முடியாது.
ம் சரி, அப்போனா அந்த பொண்ணை அவங்க வீட்டுக்கே போக சொல்லிடலாமா?
ஆ அது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏன்டா, அந்த பொண்ணு தான் உன்னை கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்குது. காலேஜ் போகும்போது வரும்போதும் சும்மா சும்மா அந்த லெட்டரை பற்றியே கேட்டுட்ருக்கு. காலேஜ் போனாலும் தொல்லை, வீட்டுக்கு வந்தாலும் தொல்லை. எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? காலேஜ் போனால் மட்டுமே தொல்லை இருந்துட்டு போகட்டுமே. அவளை வீட்டுக்கு அனுப்பிட்டான்னு வச்சுக்கேன், அவங்க வீட்டுக்கு. உனக்கு வீட்டுக்கு வந்தால் தொல்லை இல்லை, நீ ஃப்ரீயாக இருக்கலாம். அதனால் அனுப்பிடலாமே. அனுப்பிட்டேன்னா நீ நல்லா நிம்மதியாக ஃப்ரீயாக இருக்கலாம், செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இந்த ரூம் உள்ளேயே இருக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. நீ உனக்கு தோணும் போதெல்லாம் நீ வெளியே போய்க்கலாம்.
ம், ம், ஏய், நீ தேவையில்ல அதெல்லாம் பேசிட்டு இருக்காத. போ, பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சாச்சு. நீ கிளம்பு, காத்து வரட்டும்.
ம் போட்டும் நேத்ரன், வேண்டாம் அந்த பொண்ணு இங்கே. இங்கே இருந்தால் உன்னால் நிம்மதியாக வெளியே தலை காட்டவே முடியாது. பாரு, ரெண்டு நாளாக நீ சாப்பிட மட்டும்தான் வெளியே வரியே, அதுக்கப்புறம் இந்த ரூம்குள்ளேயே தான் இருக்க. வெளியே வந்து கொஞ்ச நேரம் இருக்கிற, அதுக்கப்புறம் உடனே உள்ளே ஓடிடுற. எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? அதனால தான் சொல்கிறேனே, அந்த பொண்ணு வேண்டாம், அனுப்பிடலாம்.
ம், ஏய், எனக்கு தூக்கம் வருது, நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் போ.
ம் தூக்கம் வருதா சாருக்கு இப்போ? ம் ஆமால, இப்போ தூக்கம் வர்றதுக்கு உனக்கு நிறையாவே சான்ஸ் உண்டு.
ஆமாம் ஆமாம், கிளம்பு, காத்து வரட்டும்.
ம் சரி ஓகே, நான் போகிறேன்ப்பா.
சந்தோஷம், இடத்த காலி பண்ணு.
<laughs> சரி, நிம்மதியாக படுத்து தூங்கு, நான் போகிறேன்.
இந்த அக்கா வேற ஒன்று சும்மா இருக்கிற கானில் இன்னும் கொஞ்சம் காண்டேத்தி விட்டுட்டு இருக்கு. பைத்தியக்காரி. தொண்டையெல்லாம் வறண்டு இருக்கு, போய் வெள்ளம் எடுத்துட்டு வரணும். கிறுக்கி வந்ததுமே பிடிச்சி வச்ச வெள்ளத்தை எல்லாம் கட கட கடன்னு குடிச்சு தீத்துடுச்சு. அப்பாடி, அந்த முட்டைக்கண் இங்கே இல்லை, இருப்பாலும் நினச்சிட்டு பயந்து பயந்து ஓடி வந்தேன். இனி கடகடன்னு வெள்ளத்தை எடுத்து பாட்டிலை நிரப்பிட்டு போகணும். இல்லாட்டி அவன் வந்தானா மாட்டிக்குவோம். இங்கே வேற யாரும் இல்லை, வந்தானா அவ்வளோதான். சும்மா எல்லாத்தையும் கேட்டு கேட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருப்பா.
நேத்ரன்,
ஐயோ வந்துட்டாளா? ச்சே, மாட்டிக்கிட்டடா நேத்ரனே. இப்போ நீ எப்படி தப்பிப்ப? காது கேட்காத மாதிரி போயிட்டே இருக்கணும். நமக்கு வெள்ளமும் வேணாம், ஒன்றும் வேணாம். ஓடுறா நேத்ரனே.
நேத்ரன் இல்லை ப்ளீஸ்.
சே, எனக்கு இப்போ இந்த வெள்ளம் ரொம்ப முக்கியம். ஹம்.
நேத்ரன் இங்கே பாரு நேத்ரன், உனக்காக தான் நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
என்ன சொல்லு? இவன் என்ன கூப்பிட்டுட்டு இப்படி பார்த்துட்டு இருக்கா நம்மள? எதுக்கு கூப்பிட்டான்னு கேட்கலாமா வேண்டாமா?
நேத்ரன் இங்கே பாரு,
என்ன கூட்டு வச்சு பார்த்துட்டு இருக்க, சொல்லு.
அந்த லெட்டரை பற்றி ஏன் என்கிட்ட சொல்லலை?
ஐயோ, இவன் என்ன லெட்டரை பத்தி கேக்குறா? இவகிட்ட யார் லெட்டரை பத்தி சொன்னது? சே, கஷ்டப்பட்டு இவளுக்கு தெரியக்கூடாதுன்னு மூடி மூடி மறைச்சு வச்சிருந்தேன். யார் இவகிட்ட இப்படி சொன்னதுன்னு தெரியல.
சும்மாவே என்ன விஷயம் என்ன விஷயம்னு கேட்டு கேட்டு அறுத்துக்கிட்டு இருந்தா. இதுல இது வேற தெரிஞ்சிருச்சா? இனி அவ்வளோதான், என்னை கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டா.
என்ன பார்த்துட்டே இருக்க, சொல்லு.
என்ன சொல்லணும் உனக்கு?
அந்த லெட்டரை பற்றி என்கிட்ட ஏன் மறைச்ச? இதனால தான் நான் எதை கேட்க வந்தாலும் உனக்கு ஏன் உனக்கு ஏன்னு சொல்லி அனுப்பி விட்டியா? இதில் வேற நேற்று நீ என்கிட்ட சம்மந்தமே இல்லாத விஷயம் உனக்கு, நீ எதுக்கு தேவையில்லாமல் கேட்டுட்டு வரேன்னு கேட்டல. ஆனால் முழுக்க முழுக்க சம்மந்தப்பட்டது நான் மட்டும்தான் இதில். ஸோ எனக்கு தெரியாமல் இருக்கவே கூடாது, சொல்லு.
ஏய் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் போறேன்.
உனக்கு ஒன்றும் தெரியாதா? அவ்வளோ நேரம் நீங்கள் காஃபி ஷாப்ல இருந்தே பேசியிருக்கீங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தி பார்த்துட்டு வந்து சொன்னான். என்ன என்ன பேசுனீங்கன்னா எனக்கு தெரியாது, ஆனால் ஏதோ என்னை பற்றி இருக்குன்னு மட்டும் தெரியுது. சொல்ல போறியா இல்லையா?
ஏய் எனக்கு வெள்ளம் தாக எடுத்ததுனால நான் வெள்ளம் குடிக்கிறதுக்காக வந்தேன். உன்னோட கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர் பண்றதுக்காக வரல.
வெள்ளம் அப்புறம் எடுக்கலாம், ஃபஸ்ட்டு என்னோட கொஷின் கேன்சல் பண்ணிட்டு போனால் போதும்.
ஏய் போடி, நான் போறேன்.
ஏய் நில்லு நேத்ரன்,
அவ விழிச்சா விழிச்சிட்டு போட்டோம், நாம காதுல வாங்காம போயிட்டே இருக்கணும். ஏய்
ரொம்ப நேரமாக நீ வருவன் வெயிட் பண்ணிகிட்டே இருக்க நேத்ரன். நான் பேசினதுக்கப்புறம் போனால் போதும்.
ஏய் என்னடி உனக்கு?
எனக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்குள்ளே தான் எதேதோ நடந்துட்டுருக்கு, அதை மட்டும் சொல்லு, அதுக்கப்புறமா நீ போ.
எங்களுக்குள்ள என்ன நடக்குது?
ம் உனக்கு தெரியாதுல்ல?
தெரியல.
நேத்ரன் விளையாடாத நேத்ரன், சொல்லிட்டு போயிடு.
இப்ப எதுக்கு நீ என்ன இப்படி லாக் பண்ணி வச்சிருக்க?
நேத்ரன் நீங்கள் வெள்ளம் குடிக்க வந்ததுலேருந்து கேட்டுட்ருக்க நேத்ரன், ஏதோ தெரியாத மாதிரி கொஷின் கேட்டுட்ருக்காத. சொல்லு ப்ளீஸ், அந்த லெட்டரை பற்றி சொல்லு. அந்த லெட்டர் யார் யாருக்காக எழுதுனது? உன் கையில் எப்படி அந்த லெட்டர் வந்து சேர்ந்துச்சு? அப்புறம் நீ எதுக்காக அந்த லெட்டரை எடுத்துகிட்டு போய் ரியான் கிட்ட கொடுத்த?
ஐயோ இவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கே. எல்லாம் தெரிஞ்சிருக்கு, ஆனா மொட்டை மொட்டையா தெரிஞ்சிருக்கு. அப்படி யார் மொட்டை மொட்டையா சொல்லிட்டு போயிருப்பான்னு தெரியல. சே
சொல்லு நேத்ரன், கேட்டுட்டு இருக்கேன்ல.
ம் சரி சரி சொல்றேன் மாறு.
அப்படியே நின்று சொன்னா போதும். நைஸாக தப்பிச்சு ஓடி போயிடலான்னு பார்க்குறியோ? அதெல்லாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் சொல்லு.
எப்படியாவது பேசி எஸ் ஆயிடலான்னு பார்த்தா விடமாட்டா போல இவ. எனக்கே தெரியாதுடி இதை பத்தி ஃபுல்லா. நான் என்னத்தன்னு உன்கிட்ட சொல்லுவேன்? ம் சரி, தெரிஞ்ச வரைக்குமாவது சொல்லி வைப்போம். இல்லாட்டி இவ விடவே மாட்டா. ஆனா இங்கிருந்து சொன்னா மாட்டிக்குவோமே. யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம மாட்டிக்குவோம். கிச்சனுக்கு எப்படி இருந்தாலும் யாரும் வரமாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வெள்ளம் குடிக்கணும்னாலும் ஹாலுக்கு தான் வரணும். கிச்சனுக்கு யாரும் வரமாட்டாங்க. இங்கேருந்து கிச்சனில் கூட்டிகிட்டு போய் பேசலாம். இங்கே யாராவது வந்தால் நம்ம மாட்டிக்குவோம். அடுக்கலைக்கு போகலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அடுக்கலைக்கு போயிட்டு நைஸாக தப்பிச்சு போகலான்னு பார்க்குற, அப்படிதானே?
ஏய் போகமாட்டேன்டி சத்தியம்.
ம் சரி வா.
ஓய் என்னடி யோசிச்சுட்டு இருக்க?
இல்லை, ஸ்கூட்டியில் வரும்போது யாரோ பின்னாடி இருந்து கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டே இருந்தேன்ல நான். நீங்கள் கூட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டே இருந்தீங்களே.
ஆமா, இப்போ அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா நீ?
ம் ஆமாங்க.
எதுக்கு நீ இப்போ அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? நான் தான் சொன்னேன்ல யாரும் உன்னை கூப்பிடவே இல்லடின்னு. நான் பின்னாடி திரும்ப திரும்பி பார்த்தேன்டி, யாராவது கூப்பிடுறாங்களா இல்லையான்னு. அப்ப யாருமே கூப்பிடல, சத்தியமா யாரும் கூப்பிடல. அதனால நீ அதையே யோசிச்சு யோசிச்சு இருக்காத, சரியா?
ம் சரி.
ம் அப்படிதான் விட்டு தள்ளு.
சரி, டுட்டோரியல் எல்லாம் ஜாலியாக இருந்துச்சா?
ம் ஜாலியாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது, not bad அப்படின்னு சொல்லலாம்.
ம் பாரா, போன மொத நாளே இங்கிலீஷ்லாம் வருது.
ஏன்டி நான் என்ன ஒன்றாம் கிளாஸாக போயிருக்கேன்? போன உடனே ஒரு வார்த்தை கற்றுக்கிட்டு வந்தவங்ககிட்ட சீன் போடுறதுக்கு.
சோ சும்மா கலாய்ச்சேன்.
ம் புரியுது புரியுது.
சரி, நான் உங்களை வெளியே கூப்பிட்டா வருவீங்களா?
வெளியே வா. எங்க?
ஏன் எங்கன்னு சொன்னாதான் வருவீங்களா என்ன?
ஆ கண்டிப்பா. இந்த டைம்ல வெளியே கூப்பிடுற, எங்கன்னு கூட கேட்கக்கூடாதா நானு?
ம் அதெல்லாம் சொல்ல முடியாது, வரீங்களா?
அதெல்லாம் கிடையாது, நீ சொன்னாதான் நான் வருவேனே.
துரோகி துரோகி, அன்னைக்கு நடு ராத்திரி என்னை வந்து எழுப்புனீங்க நீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எத்தனை வாட்டி எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்னு கேட்டேன், ஒரு வார்த்தை சொன்னீங்களா நீங்கள்? சார் சர்ப்ரைஸ் கொடுக்குறாராமா, சர்ப்ரைஸ். ஒழுங்கா நான் கூப்பிடும் போதே எழும்பி வந்துடுங்க.
ஏய் அது அது உனக்காக பண்ணதுடி. உனக்கு பௌர்ணமி நிலவுனா ரொம்ப பிடிக்கும்ல ராத்திரி போய் பார்க்கறது, அதனால கொண்டு போய் காமிச்சேன். அதுக்கு அப்படின்னா அதுவும் இதுவும் ஒண்ணுன்றியா? நீயும் என்ன நிலாவை பக்கம் கூப்பிட்டு போறியா என்ன? இன்னைக்கு ஒன்றும் பௌர்ணமி இல்லை. ம் எனக்கு பௌர்ணமி நிலாவை பார்க்கணும்னு ஒரு ஆசையும் இல்லை. ஸோ எங்கன்னு சொல்லு, அதுக்கப்புறம் போகலாம்.
அப்போ எங்கன்னு சொன்னாதான் வருவீங்க, அப்படிதானே?
ஆமா சொல்லு.
ஐயோ எப்பா சாமி, சாயை குடிக்க தான் கூப்பிடுறேனே, போலாமா?
ஆ அப்போ ஓகே, சாய குடிக்கணும் ஓகேடி. சரி கோவப்படாத. இப்போ அத்தை மாமாலாம் இருப்பாங்கல்ல, எங்க அம்மாவை கூட நான் சமாளிச்சிருவேன், பிரச்சனை இல்லை. நீ அத்தை மாமாவெல்லாம் எப்படி சமாளிக்க போற?
அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு தான் நான் வந்திருக்கேனே.
ம் அப்போ ஒரு முடிவோட தான் இருக்க போயாகணும்னு.
ஆமாம், வர்றீங்களா இல்லையா?
சரி எல்லாம் என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லு பாப்போம்.
ம் அத்தையும் அம்மாவும் கதை பேசிகிட்டு இருக்காங்க, அப்பா உறங்கிட்டு இருக்காங்க, நேத்ரன் ரூமில் தான் இருந்தான். அம்மாவும் அத்தையும் கதை பேசுகிற இடத்துல தான் விதுனும் நவமித்ராவும் உட்காந்து கதை கேட்டுட்டு இருந்தாங்க படிக்கிறேன்ற பேரில்.
என்னடி சொல்ற? இதுங்க கிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கவே கேட்காதுங்க. கதை பேசிட்டு இருக்கும் போது அங்க போய் இருந்தேன்னா என்ன படிக்குங்க இதுங்க? அந்த கதையை தானே கேட்டுட்டு இருக்கோங்க. இப்போ போய் இருக்கு இரு.
ஆ போகாதீங்க.
ஏன்டி?
ம் நான் சாயை குடிக்க கூப்பிட்ருக்கேன்ல, ஃபஸ்ட்டு அதுக்கு வாங்க, தம்பி தங்கச்சியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏன் இப்படியே விட்டுட்டு வந்தேன்னா அதுங்க ரெண்டும் படிக்காதுங்கடி, இருந்து கதை பேசுறது தான் பார்த்துட்டு இருக்கோங்களே.
அவங்க ரெண்டு பேர் அங்கே படிச்சுக்கிட்டு தான்ப்பா இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் போய் பார்க்க வேண்டாம், சும்மா இருந்து. நீங்கள் போனதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு டென்ஷன் ஆகும், இனி படிக்கவே முடியாது.
ம் ம் அதுங்க ரெண்டுத்துக்கும் சப்போர்ட் பண்ணி இல்லாதாக்கிறதே நீ தாண்டி.
ம் ம் சரி, நான் கூப்பிட்ட இடத்துக்கு போகலாம், வரீங்களா இல்லையா?
சரி சரி வரேன் வரேன், வா போலாம்.
ம் சரி வாங்க போகலாம்.
ம் சொல்லு. அடுக்கலைக்கு வந்தாச்சு.
என்ன சொல்லணும்?
ரியான் கிட்ட ஒரு லெட்டரை கொடுக்க போனல, அந்த லெட்டர் ஃபஸ்ட்டு யாரு யாருக்கு கொடுத்தது?
ரியானோட தம்பி.
ரியானுக்கு தம்பி இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
ரியானுக்கு தம்பி இருக்குன்னு தெரியாது, ரியோவுக்கு அண்ணன் இருக்குன்னு தெரியும்.
என்னடா சொல்ற?
ஏய், ம், ரியானோட தம்பி என்னோட ஃப்ரெண்டுடி.
உன்னோட ஃப்ரெண்டா? நம்ம ஸ்கூலா படிச்சா அவன்?
ம் ஆமா.
சரி, உன்னோட கிளாஸ் தானா?
ஆமாண்டி.
சரி, மேலே சொல்லு.
அப்போ ரியோ உன்னை லவ் பண்ணிட்டு இருந்தான்.
ரியோனா ரியானோட தம்பின்னு சொல்ற, அப்புறம் எப்படி அண்ணா லவ் பண்ணும்போது தம்பியும் லவ் பண்ண முடியும்?
அதை பத்தி எனக்கு தெரியாது. இது போல உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கிறத மட்டும் ரியோ என்கிட்ட சொன்னான். அப்போ சொல்லிட்டே இருந்தவன் திடீர்னு ஒரு நாள் லவ் லெட்டர் எடுத்துட்டு வந்து கொடுத்தான்.
ரியோ எழுதிட்டு வந்த லெட்டரா?
ஆ, அப்படிதான் என்கிட்ட சொல்லி கொடுத்தான்.
உன்கிட்ட ஏன் கொடுக்கணும்?
அவன் அந்த லெட்டரை உன்கிட்ட கொடுக்கறதுக்கு பயந்து பயந்து இருந்தான். அதனால தான் அவன் என்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தானே.
ம் ம் சரி, மேலே சொல்லு.
இன்னும் என்ன மேலே சொல்ல இருக்கு? அதுக்கப்புறம் லெட்டரை கொடுக்க வந்தப்போ நீ காணுச்சியே, அதுதான், வேற என்ன?
அப்போனா அந்த லெட்டர் ரியோ எழுதுனது? ஆ?
ஆமா, அப்படிதான் அவன் சொன்னான் என்கிட்ட.
அப்போ அந்த லெட்டர் நீ எழுதலையா?
ஹே, சாயம் ஆறுது பாரு, எடுத்து குடிடி.
ம் ம் குடிக்கிறேன் குடிக்கிறேன்.
ஏண்டி கவி, இப்போ நான் போகிற டுட்டோரியல் எனக்கு பிடிக்காம நான் பாதியிலே நின்னுட்டேன்னா நீ என்ன பண்ணுவ?
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம்.
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. Thank you so much and love you all.
Thank you so much and love you all.